அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு Simpleலான முட்டை Fry செய்ய போகிறோம் பருப்பு சோறுக்கு. பாருங்கள், இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா நம்ம கழுவிட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த முட்டையை இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக முட்டையை பூரா கட் பண்ணி வச்சுக்கோங்க. Simpleலான ஒரு முட்டை Fry, மசாலாலாம் இல்லாமல் சும்மா சாதாரணமாக. இதில் முட்டை மாசு செய்வாங்க, முட்டையை அவிச்சு. நாங்கள் அப்படி செய்யணுன்னா ரெசிபின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாலே போதும், என்ன ரெசிபின்னு நாங்கள் அதை செய்ய ரெடியாக இருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். Fry பண்ணுற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயிலே நம்ம எல்லா மசாலாவும் போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து முட்டையை வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மசாலா, ரொம்ப டைம் எடுக்காது, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் டக்கு டக்குன்னு. காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஜீரகத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறோம். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். தேவையான அளவு ஒரு ஆறு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் இந்த எண்ணெயிலே இப்போ நல்லா மசாலாவை கிண்டி விட்டுடலாம். ஏன்னா நம்ம அவிச்ச முட்டை Fry பண்ணுறனால மேலே தூணிங்கன்னா ஒரு பக்கத்து பிடிக்கும், ஒரு பக்கத்து மசாலா படாது. இப்படி செஞ்சீங்கன்னா எல்லா பக்கட்டும் மசாலா பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Simpleலான ஒரு ரெசிபி தான். இந்த பருப்பு சோத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பருப்பு சோறுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
அவ்வளோதான், நல்லா வேகட்டும். இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் ஆனியன் போட போகிறோம், ஒரு டேஸ்ட்டுக்காண்டி. இப்போ நம்ம லைட்டாக தான் நம்ம வந்து வெங்காயம் போட போகிறோம். சும்மா கொஞ்சம், அது சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். அங்கங்கே ஒவ்வொரு வெங்காயம், ரொம்ப போட தேவையில்லை. போடுறா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இதில் ஆயில் இருக்கனால நம்ம போட்டுக்கலாம். நம்ம அந்த வெங்காயம் ஒரு ஃப்ரே வாசத்துக்காண்டி தான் நம்ம போடுறோம். பாருங்கள், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். வந்து நல்லா ரெண்டு பக்கட்டும் நல்லா ரோஸ்ட் ஆகுற மாதிரி நம்ம பரட்டி விட்டுக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டும். வெந்தால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் நிறையா எவ்வளோ வெங்காயம், தக்காளி எது வேணால் போட்டுக்கலாம். நல்லா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிம்பிளாக செய்கிறனால போதும் இந்த அளவுக்குன்னு நம்ம வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம் அடுத்த பக்கெட்டு. பொறுமையாக திருப்புங்க. நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாகவும் எளிமையாகவும் தான் நம்ம சமையல் போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து என்ன செய்யலாம், அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஏதாவது சமைக்கணும்னா அந்த மாதிரி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இருக்கிறப்ப எல்லாம் வாங்கி செய்கிறோம். எதுவும் இல்லை சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான ஒரு சமையல், நல்லா டேஸ்ட்டான ஒரு சமையல் தான் நம்ம செய்கிறோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம அது இது போடலை அப்படின்னு டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு. அதுவும் மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கு தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதிலே முட்டை மாசு செய்யலாம். நீங்கள் ரெசிபின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாகவும் எளிமையாகவும் தான் நம்ம சமையல் போடுறோம். நீங்கள் பாருங்கள், சேனல் உள்ளே போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் சமைப்பீங்களோ அது போல் தான் நம்ம சமையல்லாம் சொல் டக்குன்னு புரிகிற மாதிரி, ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக அதை செய்கிற மாதிரி தான் சொல்லி இந்த சமையல்லாம் நம்ம போடுறோம். பாருங்கள், ஒரு பருப்பு சோறுக்கு ஒரு முட்டை Fry அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மசாலா வந்து பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சுள்ளுன்னு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரொம்ப போட்டு வேக விட்டால் இந்த வெள்ளைக்கருவெலாம் கொஞ்சம் லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த சூட்லேயே வெந்துடும், போதும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். எளிமையான ஒரு சமையல். கூடிய சீக்கிரம் லஞ்ச் பாக்ஸும் நாங்கள் போடுவோம். அதில் நல்லா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு அதில் சொல்லித் தருவோம். கஷ்டமான ஒரு சமையல் கூட டக்குன்னு ஒரு ஈஸியாக ரெண்டு ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் சொல்கிறோம். பாருங்கள், அவ்வளோதான். நீங்களும் ட்ரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.